கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி வரும்பொழுது கர்த்தர் மோசேயை கொண்டு பேசின ஒரு காரியத்தில் மிக முக்கியமான ஒரு காரியம் என்னன்னு கேட்டா, ஆசரிப்பு கூடார முறைமை. ஆசரிப்பு கூடாரத்தினுடைய முறைமை. இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் ஆறு அமைப்புகள் இருக்கிறது. ஆறு அமைப்புகள் இருக்கு. ஆசரிப்பு நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. ஆறு அமைப்புகள் இருக்கு. ரெண்டு சூரியனுடைய வெளிச்சத்தில் இருக்கும், ரெண்டு மூன்று குத்து விளக்கின் வெளிச்சத்தில் இருக்கும், ஒன்று மகா பரிசுத்த ஸ்தலம் என்று சொல்லப்படுகிற இடம். இப்ப இந்த ஆசரிப்பு கூடார முறைமை நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன். ஒரு வெண்கல பலிபீடம் இருக்கும், அடுத்தால ஒரு தண்ணி தொட்டி இருக்கும். இந்த ரெண்டும் சூரிய வெளிச்சத்தில் இருக்கும். ஆசரிப்பு கூடாரத்தில் வெளிப்புறத்தில் இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள எப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கே குத்து விளக்கு இருக்கும், ஒரு பக்கம் தேவ சமூகத்து அப்பம் இருக்கும். இந்த ரெண்டுக்கும் மத்தியில ஒரு நறுமண தூபபீடம்னு ஒன்று இருக்கும். அதுக்கு அப்புறம் தான் திரைச்சீலை இருக்கும். இந்த திரைச்சீலையை கடந்து தான் உள்ள போனா மகா பரிசுத்த ஸ்தலம்னு ஒன்று இருக்கும். இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள வருஷத்திற்கு ஒரு முறை தான் ஆசாரியன் உள்ளே போக முடியும். நல்லா கவனிக்கணும். அதுவும் ஜனங்களுக்கு பலி செலுத்தி ஜனங்களுடைய ஜனங்களுடைய பாவத்துக்காக, தன்னுடைய சொந்த பாவத்துக்காக சுத்திகரித்து கொண்டு இரத்தத்தோடு கூட மகா பரிசுத்தத்துக்குள்ள போகணும். அப்ப பாருங்க, ஆண்டவர் வந்து மகா பரிசுத்தம் உள்ளவர் இல்லையா? மகா பரிசுத்தம் உள்ளவர், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவர், மனுஷரில் கண்டிராதவர், காணக்கூடாதவர், அதரிசனமான தேவன், நித்திய ராஜா, மகிமையின் பிதா. அவரை கண்டுகொள்ள வேண்டுமேயானால் பரிசுத்தம், பரிசுத்தம். அதனால தான் சொல்றார், நகரத்தின் உள்ளே பரிசுத்தம், வெளியே பரிசுத்தம், எல்லையெங்கும் பரிசுத்தம். பரிசுத்தத்திலே வாசம் பண்ணுகிறவர், இஸ்ரவேலின் துதிகளுக்குள்ளே வாசம் பண்ணுகிறவர். அப்படிப்பட்ட தெய்வம் ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ள ஆசாரியன் பலியினுடைய இரத்தத்தை கொண்டு தெய்வ சமூகத்துக்கு போகும்பொழுது கர்த்தர் அந்த திரைக்கு உள்ளே உடன்படிக்கை பெட்டி இருக்கிறது. உடன்படிக்கை பெட்டின பெட்டியை மூடின ரெண்டு கேருபீன்கள் இருக்கிறது. அதற்கு மேலே கிருபாசனம் இருக்கிறது. அதற்கு மேலே இருந்து கர்த்தர் பேசணும்.
எவ்வளவு ஒரு காரியம் பாருங்களேன். ஆண்டவர் எதை செய்தாலும் ஒரு ஒழுங்கு, ஒரு அசம்பிளி இருக்குங்க. இப்ப இந்த ஆசரிப்பு கூடார முறைமையினுடைய ஜெபம் கூட நம்ம இன்னைக்கு அநேகர் பண்றதில்லை, முன்னால் பண்ணியிருக்கிறாங்க. ஆசரிப்பு கூடார முறைமையினுடைய ஜெபம்னு ஒன்று இருக்கு. நம்ம அடுத்த காணொலியில் கண்டிப்பாக அதை பார்ப்போம், எப்படி ஜெபிக்கணும் அப்படின்னு. ஸோ அதனால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போய் கர்த்தரோடு கூட பேசி அவர் சொல்லுகிற வார்த்தையை ஜனங்களுக்குள்ளே கொண்டு வந்து ஜனங்களுக்கு அறிவிக்க வேண்டும். இது ஆசாரியனுடைய வேலை. அப்போ இதே தான் அந்த சகரியாவும் செய்தான். தேவ சன்னிதானத்துக்கு போய் தூபம் காட்டி தேவனிடத்திலிருந்து பதிலை கொண்டு வந்து ஜனங்களுக்கு கொடுக்கணும். என்ன அந்த ஆசரிப்பு கூடார முறைமையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. இவெல்லாம் பரலோகத்துல இருந்து பரலோகத்திலிருந்து இறங்கி மோசே காண்பிக்கிறார். அதனால தான் அவர் சொல்றார், மலையில் நான் உனக்கு காண்பித்த மாதிரின்படி செய்ய கவனமாயிரு அப்படின்றார். அப்போ தேவன் பரலோகத்தில் இருக்கிற ஆசரிப்பு கூடத்தை கொண்டு வருகிறாரு, சரிதானே? அங்க இருக்கிற பலிகளை குறித்து கொண்டு வர்றாரு. எல்லா காரியமும் பரலோகத்தில் இருக்கிறவைகள் தான். அதனால்தான் புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து பரலோகத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படுகிறது போல பூமியிலே செய்யப்படுவதாக அப்படின்னு சொல்லி ஒரு ஜெபத்தை கொண்டு வர்றார். பிரியமான தேவஜனமே, இந்த ஆசரிப்பு கூடாரத்தை அதை நடத்துவதற்கு ஒரு ஆசாரியன், அவனுக்கு தான் அந்த மகிமையான வஸ்திரத்தை கொடுத்து அவன் நடத்துறாரு. சரிங்களா? நம்முடைய ரட்சிப்பின் வஸ்திரத்தை காத்துக்கொள்வோம், பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போகணும். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான மன மகிழ்ச்சியான நல்ல கால வேளையில ஆண்டவரே, இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகட்டும் நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க. ஆசரிப்பு கூடார முறைமையினுடைய காரியத்தை கற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.